தியானத்தில் உன்னுடைய மனமானது ஒன்றுபட வேண்டுமென்றால் உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் கவனமாக செல்ல வேண்டும். எப்படி நம்ம ஒரு உத்தியோகத்தில் இருக்கும் பொழுது அந்த உத்தியோகத்தை நாம் காப்பாற்ற விட வேண்டுமென்றால் ஒரு பொறுப்பாக அந்த டயத்துக்கு போகிறது, வேலைகளை செய்வது, அதனால தான் அப்படித்தான் நம்ம உத்தியோகத்தை காப்பாற்ற முடியும். அது மட்டுமல்ல, சமையல் செய்பவர் அந்த ஒரு முறைப்படி சமையல் செய்தால்தான் எல்லோரும் சாப்பிட முடியும். உலகத்தில் நிறைய நம்ம சொல்லலாம். வண்டி ஓட்டுபவர் அந்த முறைப்படி வண்டியை தொடச்சி முறைப்படி டீசல் போட்டு அது மெக்கானிக்கல் பண்ணி சர்வீஸ் பண்ணி அதை கண்காணிப்பு இருந்தால்தான் எந்த ஒரு காரியத்திலும் நாம் வெற்றி அடைவோம், அடைய வேண்டிய இடத்தை அடைவோம். ஆனால் ஆன்மீக சாதனைகள் அந்த அளவுக்கு நமக்கு தெரிவதில்லை, அதனுடைய மதிப்பானது நமக்கு புரிவதில்லை. எப்படி நம்ம அன்றாட வாழ்க்கையில் திட்டம் மிக முக்கியமோ அது மாதிரி நம்முடைய இந்த தியான வாழ்க்கையில் ஆன்மீக வாழ்க்கையில் திட்டம் ரொம்ப முக்கியம். என்ன திட்டம்? எப்படி வண்டியை துடைப்பது போல, சர்வீஸ் விடுவது போல நம்முடைய உடலுக்கு என்ன சர்வீஸ் என்றால் இந்திரிய கட்டுப்பாடு. இந்திரிய கட்டுப்பாடுன்னு சொன்னால் நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கிறணும். இந்திரிய கட்டுப்பாடு அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ வண்டியை வந்து நான் வந்து காரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படியே பிரேக் போட்டு நிப்பாட்டிறதில்லை, என்னுடைய வழிக்கு அந்த ஸ்டேரிங்கை கொண்டு செல்கிறேன்னு அர்த்தம். அது மாதிரி இந்த இடத்துல இந்திரிய கட்டுப்பாடுன்னொடனே நம்ம உட்காந்து அப்படியே இந்திரியத்தை பார்க்காம கேட்காம இல்லை, கா பார்க்கக்கூடாது, கேட்கக்கூடாது, செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை. அதிலே பகவான் சொன்னார், அளவுடன் மிதமாக இதமாக உணவை சாப்பிடு அப்படின்னு சொன்னார். அதுக்கு ஒரு சுலோகமே இருக்குது. உங்களுடைய சாப்பாடு அரை வயிற்றுக்கு சாப்பிட வேண்டும். இடவெல்ல இடவெல்ல நம்ம வந்து என்ன செய்யணும்? ஃபாஸ்டிங் இருக்கணும். இதெல்லாம் எதுக்குன்னு சொன்னால் பூஜைகள், ஜபம், தியானம், சத்சங்கம் இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் பகிரங்க சாதனம். ஆக அந்தரங்க சாதனம்ங்கிறது என்ன? தியானத்தில் இந்த ஆத்ம தரிசனம், ஆத்மாவை நினைத்தல் சொல்றார். அந்த ஆத்மாவை நினைத்தல் எல்லாமே நம்ம வாழ்க்கையில் பயிற்சி தான். மிக ஆனந்தமாக கவனமாக செல்ல வேண்டும். ஆக இருக்கிறதுலேயே அதிகமான இந்திரிய கட்டுப்பாட்டில் நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்க் எடுத்துட்டேன் அப்படிங்கிறதுக்கு என்ன அறிகுறி அப்படின்னு சொன்னால், எப்பொழுது உன்னுடைய மனமானது ஆத்ம விசாரத்தில் உன்னுடைய மனமானது ஈடுபடுகின்றதோ, எப்பொழுது உன்னுடைய மனமானது ஆத்ம விசாரத்தில் ஈடுபடுகின்றதோ அப்பொழுது நீ மனதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் மனத்தை ஒருமுகப்படுத்தின்னு வச்சுக்க. அப்போ எதுக்கு மனசை ஒருமுகப்படுத்துறது, என்ன நோக்கம் அப்படின்னு சொன்னால், நம்முடைய அல்டிமேட் ஆத்ம தரிசனம், ஆத்மாவை பற்றி நினைத்தல். அதைத்தான் இதில் பகவான் சொல்கிறார். இவ்விதமான நம்ம நிறைய நம்ம பார்த்துட்டோம். ஆறாவது சுலோகத்திலிருந்து இந்த சுலோகம் வரை நிறைய நம்ம பார்த்துட்டோம். அதை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அது செய்கிறதுனால நம்முடைய பலன் என்ன, எதற்காக நம்ம செய்கின்றோம், எந்த மனநிலையானது நமக்கு வாய்க்கின்றது என்று இருபத்தி ஏழாவது சுலோகத்தில் நம்ம இறுதியாக பார்த்தோம். பிரசாந்த மனசம் ஹி ஏனம் யோகினாம் சுகம் உத்தமம். உத்தமமான சுகத்தை அடைகின்றான். மத்தியமமான சுகம், அதம சுகம்னு இருக்கு. உத்தமம்னாலே மத்தியமம் அதமம் வரும். உத்தம சுகம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆனந்த சுகம் உத்தம சுகம். பிரம்மத்தை நான் பிரம்மம் என்று உணர்வதால் வருகின்ற சுகம் உத்தம சுகம். அத்வைத சுகம் உத்தம சுகம். அகங்காரம் ஆணவம் அற்ற சுகம் உத்தம சுகம். மனமானது ஆத்ம விஷயத்தை ஆத்ம விஷயத்தை புரிந்து அதிலிருந்து நானே அதுவாக இருக்கின்றேன் என்ற சுகம் உத்தம சுகம். அப்போ மற்றதெல்லாம் என்ன சுகம்? அதம சுகம், மத்தியம சுகம்னா என்ன? இந்திரிய சாஸ்திரத்துக்கு அனுசரித்து போகின்ற சுகம் மத்தியம சுகம். அதம சுகம்னா என்ன? சாஸ்திரத்தில் சொல்லக்கூடாது என்ற சுகத்திலிருந்து செய்வதை வருவதால் வருகின்ற சுகம் அதம சுகம். இருக்கிறே அதை பற்றி நமக்கு வேண்டாம். உத்தம சுகங்கிறது என்ன? ஆத்ம தத்துவத்தை நினைப்பது உத்தம சுகம். நானே நான் உடல் மனம் அல்ல, பிறவியில்லா அந்த பேரின்ப சுகத்தை அடைவது உத்தம சுகம் சொல்ல போறார். எல்லா இடத்திலும் அந்த ஆத்ம தத்துவத்தை காண்பது உத்தம சுகம். எல்லா இடத்திலும் களி மண்ணினால் செய்யப்பட்ட பானையில் எது இருக்கின்றன?
மண் தான் இருக்கின்றது. அந்த மண்ணை பார்ப்பது உத்தம சுகம். எல்லாமே எல்லா பானைகளும் மண்ணினால் தான் செய்யப்பட்டது. அதுபோல இந்த உலகத்துல எல்லா மனிதர்களையும் எல்லா ஜி புல் முதல் பூண்டு வரை, பிரம்மா முதல் தாவர பரியந்தம்பாங்க, பிரம்ம முதல் அனைவரிடத்திலும் யார் உத்தமமான அந்த பிரம்ம தத்துவத்தை பார்க்கின்றார்களோ அவர்கள் உத்தம சுகம். யஹ அடுத்து கடைசி வரி பிரம்மபூதம் அகல்மஷம் சொல்றார். நானா சொல்லல, பிரம்மபூதம் உத்தம சுகம். அனைவர் காக்கை சிறையினிலே நந்தலாலா உந்தன் கருமநீரம் தோன்றுதையா நந்தலாலா. காயிலே புளிப்பதென்ன நந்தலாலா, கனியிலே இனிப்பதென்ன நந்தலாலா. கோபிகள் கண்டார்கள்ல, எல்லா இடத்திலும் எல்லோரிடத்திலும் அந்த கிருஷ்ண பகவானையே கண்டார். அது மாதிரி நம்ம எல்லா எல்லா இடத்துலையும் அந்த ஆத்ம சமதர்சனம் நம்ம பார்த்தோம். எல்லா இடத்திலும் சமமாக பாவித்தல், ஏ இன்ஃபீரியாரிட்டி சுப்ரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இல்லாமல் இருத்தல், மனதில் குறை இல்லாமல் இருத்தல், நிறைவுடன் இருத்தல், அதே உத்தம சுகம். மற்ற எல்லா சு புத்திர பௌத்திராதி சுகம் மத்தியம சுகம். உலக விஷயங்களை பார்ப்பதால் கேட்பதால் அடைகின்ற சுகம் மத்தியம சுகம். இரண்டாவது மூன்றாவது உத்தமனா முதல் சுகம் உத்தமம் அப்படி அது மாதிரி ரொம்ப wonderful, very beautiful, very very beautiful அப்படிங்கிறோம்ல, அது மாதிரி பியூட்டிஃபுல்னா பியூட்டிஃபுல், வெரி பியூட்டிஃபுல்னா கொஞ்சம் மேலே, எக்ஸலண்ட் அப்படின்னா அதை விட அதிகம். அது மாதிரி இந்த இடத்துல மாறாத அழியாத குறையாத சுகம் உத்தம சுகம். மற்ற எல்லா சுகமும் சைடு எஃபெக்ட் உண்டு. நல்ல சுகமாக சுகர் போட்டு சுகமாக சுகர் சேர்த்தா நல்லா இருக்கும், ஆனால் அதில் சைடு எஃபெக்ட் உண்டு. வாக்கிங் போகாமல் இருந்தால் சுகமாக இருக்கும், ஆனால் அதில் சைடு எஃபெக்ட் உண்டு. காலையில் அஞ்சரை மணிக்கு மேலே பொத்தி படுத்தா அதை விட சுகம் இருக்கும், ஆனால் அதில் காலம்ங்கிற விரயம் சைடு எஃபெக்ட் உண்டு. பொருளை செலவழித்து வாங்கி சாப்பிட்டா, ஹோட்டலில் போய் நிறைய விரும்புறதை சாப்பிட்டா சுகம் இருக்கும், ஆனால் அதில் செலவுங்கிற சைடு எஃபெக்ட் இருக்குது. முந்நூறு நானூறு ஐநூறு ஆயிரம் வெஜ்ஜுக்கு. ஆனால் அதே சமயத்தில் ஒரு பத்து ரூபாவில் நூடுல்ஸ் வாங்கியே நம்ம டிஃபனை முடிச்சிடலாம், அதுவும் இருக்குது. அதனால் இந்த இடத்துல லாஸ் இல்லாத சுகம் உத்தம சுகம். அதுக்குத்தான் இத்தனை பாடு. அதை பிரம்மகீதையில் சொல்லுவாங்க, பிரம்மனால் உபதேசிக்கப்பட்ட கீதை பிரம்மகீதை. எப்படி பகவத்கீதை பகவானால் உபதேசிக்கப்பட்ட பகவத்கீதை கிருஷ்ணரால், அது மாதிரி ஈஸ்வர கீதைன்னு சொல்லுவாங்க. ஈஸ்வர கீதைன்னா அந்த குரு சோத்திரம்னு அதுலேயும் வருது. ஈஸ்வரனால் உபதேசிக்கப்பட்ட, ஈஸ்வரனால் பார்வதிக்கு உபதேசிக்கப்பட்ட இது ஈஸ்வர கீதை. பிரம்மகீதைங்கிறது முனிவர்களுக்கு வேண்டுகோள், தேவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க படைக்கின்ற கடவுள் பிரம்மனால் உபதேசிக்கப்பட்டது அந்த பிரம்மகீதை. அதில் எல்லாமே அந்த நான் ஆத்ம தத்துவம்னு நான் எதையெல்லாம் சொல்கிறேனோ அதை சிவ தத்துவம். சிவனை உணர்ந்தால் அனைத்தையும் உணர்வதற்கு சமம். சிவன் எல்லா இடத்திலும் இருக்கின்றார். அச்சிவனே இச்சிவன், இச்சிவனே அச்சிவன், சிவன்தான் மங்களம். எல்லோரிடத்திலும் சிவன் அழியாத சுரூபமாக இருக்கின்றார் என்பார்கள். அது நம்ம கவனமாக புரிஞ்சுக்கிறணும். அந்த இடத்துல சிவன்கிறது உருவமில்லாத தத்துவமான ஈஸ்வரன் சிவன். அந்த அந்த இடத்துல சொல்றது ஜடாமுடி தரித்த பார்வதி தேவி உடன் இருக்கின்ற அந்த சிவன் அல்ல, இந்த சிவன் தத்துவ சிவன். அந்த ஆத்மான்னு எங்கெல்லாம் நம்ம தத்துவத்தை சொல்றோம் அது மாதிரி ஆத்மாவை எல்லா இடத்திலும் பாருன்னா அதுல என்ன சொல்லியிருக்கு? ஈஸ்வரனை அந்த சிவனை எல்லா இடத்திலும் பாருன்னு பிரம்ம கீதையில பிரம்மா சொல்றார். ஆக என்ன அர்த்தம்? இது எதை பற்றி பேசுகின்றன? எல்லாமே வார்த்தையில்தான் அதிக வார்த்தையில் தான் வித்தியாசமே தவிர தத்துவம் ஒன்றுதான். எல்லா இடத்திலும் அந்த இறைவனையே பார்க்க வேண்டும். விஷ்ணு தத்துவம் என்ன சொல்லுது? எல்லா இடத்திலும் அந்த விஷ்ணு வைகுண்டம், எல்லா இடத்திலும் அந்த விஷ்ணுவையே பார். மொத்தம் என்ன அதில் குறிக்கிறது? அதிஷ்டானத்தை நாம் பார்க்க வேண்டும். அந்த அதிஷ்டானத்துக்கு சிவன்னு பேரு, ஈஸ்வரன்னு பேரு, விஷ்ணுன்னு பேரு, சைவம்னு பேரு, வைஷ்ணவன்னு பேரு, என்ன வேணா சொல்லலாம். முருகன்னு பேரு, லட்சுமின்னு பேரு, அஷ்டலட்சுமின்னு பேரு, பார்வதின்னு பேரு, விநாயகர்னு பேரு, பிரம்மான்னு பேரு, துர்கைன்னு பேரு, சரஸ்வதின்னு பேரு. எதுக்கு? அந்த எல்லா இடத்திலும் இருக்கின்ற அந்த பிரம்மம் என்றாலும் ஆத்மா என்றாலும் குறிப்பிட்ட கடவுளுடைய பெயரில் ஒன்றாலும் ஒன்றுதான். நாம் என்றாலும் ஒன்றுதான். நாமும் அந்த பிரம்மனும் ஆத்மாவும் விஷ்ணுவும் சிவனும் அஷ்டலட்சிக்குள் எல்லா முப்பது முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்குள்ள என்ன இருக்கோ அதுவே என்னிடமும் இருக்கின்றது. நானே முப்பத்தி முக்கோடி தேவர்களில் இருக்கின்றேன். அந்த தேவர்களே என்னிடத்தில், அனைத்து தேவர்களும் என்னிடத்தில் இருக்கிறார்கள். அதுதான் பகவான் கிருஷ்ணர் காட்டினார், காட்ட போறா விஸ்வரூப தரிசனம். அதனால விருப்பு வெறுப்பற்று அனைத்திலும் என்னிடத்தில் நான் பார்க்கின்றேன். அனைத்து தோடு மூக்குத்தி எல்லா இடத்திலும் வளையல் ஒற்றியான எல்லா இடத்திலும் நான் அந்த தங்கத்தை பார்க்கின்றேன். கோல்டு கோல்டு இல்லை, தங்கத்தினால செய்யப்பட்ட எல்லா நகைகளிலும் அந்த தங்கத்தை எவன் பார்க்கின்றானோ அவன் பிரம்மபூத. அவன் யார்? அகல்மஷம், கல்மஷத்தை கஷ்மாலத்தை நீக்கியவன்கிறார். கல்மஷம்ங்கிறார். கல்மஷம்னா என்ன? உடல் உபாதியை நீக்கிய, அதாவது உடல் நான் என்கின்ற அகங்காரத்தை நீக்கியவன். அகத்தை வேறறுப்பாய் அருணாச்சலா. அந்த நான் நான்கிற அந்த கர்த்திருவத்தை நீக்கியவன். நான் செய்கின்றேன், நான் போகின்றேன், நான் அனுபவிக்கின்றேன். அடுத்து என்ன வரும்? நான் துயரப்படுகின்றேன், நான் டென்ஷனாக இருக்கின்றேன், நான் மனது சரியில்லாமல் இருக்கிறேன்னு வரும். எந்த நான் ஆனந்தமாக இருக்கிறேன் அந்த நான் அகங்காரம் இருக்கோ அந்த நான் எதை குறிக்கின்றது? அந்த உடல் மனதை குறிப்பதல்ல. அந்த நான்கிறது அந்த பிரம்மபூதம் அகல்மஷத்தை குறிக்கின்றது. கல்மஷமற்ற புண்ணிய பாபங்களை போக்கியவன் பிரம்ம. யாரு? பிரம்மபூதக. அதிலிருந்து வருகின்ற சுகம் என்ன? சச்சித் ஆனந்த சுகம், உத்தம சுகம். எதனால் அவனுடைய மனது இப்படி ஆயிருச்சு? சாந்த ரஜசம், ரஜோகுணத்தை வென்றவன். ரஜோகுணத்தை வென்றவன்னா என்ன? அதிகமாக செயல்படுதல், இதெல்லாம் ரஜோகுணம். விருப்பு வெறுப்பு ரஜோகுணம். அதிலிருந்து இவன் விடுபட்டவன். ரஜோகுணத்தினுடைய பந்தத்திலிருந்து, இந்த உடல் மனம் நான் என்கின்ற அகங்காரத்திலிருந்து விடுபட்டவன். அவன் என்ன, எப்படிப்பட்ட மனநிலையை இருக்கின்றான்? பிரசாந்த் பிரசாந்த மனசம், சாந்த மனசம், சத்துவத்தில் இருக்கின்றான். முக்குணங்களையும் கடந்தவனாக இருக்கின்றான். சாஸ்திரங்கள்ல குணத்தை பற்றி பேசுது. மீண்டும் இந்த விளக்கமானது தொடரும். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ராமானந்த மகாராஜுக்கு என்னுடைய நமஸ்காரம். ஹரி ஓம். நாளை சந்திப்போம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. சான்ஸ்கிரிட்ல.